இளையோருக்கு இடமளித்து எதிர்வருகின்ற பொது தேர்தலிலிருந்து தான் விலகுவதாக சி.வி. விக்னேஸ்வரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பான அறிவிப்பு தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. அவருக்கு பலரும் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி.வி. விக்னேஸ்வரன் அவர்கள் இளைஞர்களுக்கு வழிவிட்டு தான் எதிர்வருகின்ற பொது தேர்தலில் போட்டியிடாமல் விலகுவதாக அறிவித்திருக்கின்றார். அதனை தாண்டி இளைஞர்களையும் அரசியல் அனுபவம் உடையவர்களையும் ஒன்றிணைத்து அவர்கள் போட்டியிடுவதற்கு சந்தர்ப்பம் வழங்குவதாகவும் கூறியிருக்கின்றார். அதனை தாண்டி இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும் என்கின்ற கருத்தையும் அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். இவ்வாறு முதல் முறையாக இளைஞர்களுக்காக தான் வழிவிடுவதாக அறிவித்திருக்கின்ற முதலாவது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக சி.வி. விக்னேஸ்வரன் அவர்கள் தற்பொழுது இருக்கின்றார். எனவே அவரை நிச்சயமாக பாராட்டத்தான் வேண்டும். கடந்த காலங்களில் அவரது கருத்து தொடர்பாக அல்லது அவரது செயற்பாடு தொடர்பாக மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் தற்போது அவர் இவ்வாறு இளைஞர்களுக்காக வழிவிட்டு விலகியது என்பது உண்மையிலே தற்பொழுது இருக்கின்ற இளைஞர்கள் மற்றும் மக்களின் கோரிக்கைகளுக்கு, எண்ணங்களுக்கு மதிப்பளிக்கின்ற வகையிலே இருக்கின்றது. இதே போல்தான் மற்றவர்களும் செய்ய வேண்டும் என்று தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். காரணம், இதுதான் இந்த தேசியத்தை கொண்டு செல்வதற்கு, தேசிய ரீதியான தீர்வை பெறுவதற்கு கடைசி சந்தர்ப்பமாக இருக்கின்றது. தற்பொழுது இலங்கையில் நெகிழ்வுத்தன்மையுடைய ஒரு ஜனாதிபதி வந்திருக்கின்றார். ஆகையால் இனவாதம் மதவாதம் இல்லாத ஒரு சூழ்நிலை தற்பொழுது தென்னிலங்கையிலே காணப்படுகின்றது. இந்த நேரத்தில் ஒரு தீர்வை பெற வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆனால் அந்த தீர்வை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெற்றுத் தருவார்கள் என்கின்ற நம்பிக்கை இல்லை. காரணம், கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. அந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் சரியாக பயன்படுத்தாமல் அவர்களது சுய லாபங்களுக்காக பயன்படுத்தி கொண்டார்கள். அதேவேளை கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர்களும் ஜனாதிபதி தேர்தலின் போது ரணில் பக்கம் ஒரு காலையும் சஜித் பக்கம் ஒரு காலையும் தமிழ் பொது வேட்பாளர் பக்கம் ஒரு கையையும் வைத்துக் கொண்டு டீல்களை பேசிக்கொண்டு வருமானம் பார்த்துக் கொண்டிருந்தார்கள். ஆகையால் கடந்த 10 வருடமாக இந்த தமிழ் தேசிய கட்சிகளில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்களை பொதுமக்கள் வெறுக்கின்றார்கள். அவர்கள் போட்டியிட தேவையில்லை என்று கூறுகின்றார்கள். எனவே புது தலைமையினூடாக புதியவர்களூடாகத்தான் எதையாவது பேசி ஒரு விடயத்தை செய்யக்கூடிய வகையிலே இருக்கும் என்பதுதான் அனைவரது எண்ணப்பாடாகவும் இருக்கின்றது. அதேவேளை மாற்றம் ஒன்று அவசியம் என்பதையும் காலம் உணர்த்தி இருக்கின்றது என்பதுதான் இங்கு குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இது தமிழ் தேசிய அரசியலில் இருக்கின்றவர்களுக்கு மட்டுமா பொருந்தும் என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அரச தரப்பிலிருந்து செயற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பொருந்தும். வடக்கு, கிழக்கு, மலையகம், கொழும்பு என்று அனைத்து இடங்களிலும் இது பொருந்தும். ஆகையால் அனைத்து இடங்களிலுமே மாற்றம் வேண்டும் என்பதுதான் இதனூடாக வலியுறுத்தி நிற்கின்றோம். எனவே இது தொடர்பாக தொடர்ந்து பல பதிவுகளை நாங்கள் வெளியிட்டுக் கொண்டு வருகின்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் tubetamil 24x7 என்கின்ற யூடியூப் சேனல் மற்றும் பேஸ்புக் ஊடாக. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜயகாந்தன்.